ஒரு பெண்ணுடைய ஆர்ம்பிட்ஸ்ன்றது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸு. அங்க எந்த ஒரு ஆணும் கை வைக்க மாட்டான். ஆனா அந்த இடத்துலயும் ஒருத்தன் கை வைக்கிறான் அப்படிங்கிறப்போ, அவனை எப்படி வந்து ஒரு தரப்பு புனிதப்படுத்துறாங்க அப்படின்னு நமக்கு சத்தியமா தெரியல. ஆரோரா சின்க்ளேர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. கை லைட்டா தூக்கப்பட்டிருக்கு. இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல லிட்டரலா விரல வச்சு இப்படி பண்றாங்க கானா வினோத்.
உள்ள நாலு பேர் இருக்கப்ப அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, தயவு செஞ்சு வேணாம். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ஏங்க
அத நான் இர நான் ஒண்ணு
உங்களை அப்படிதான் இரிட்டேட் பண்ண முடியும்.
தாராள சரி.
சொல்லிடுறேன்.
இதை வந்து எப்படிங்க எடுத்துக்க முடியும்? ஒரு அண்ணன் தங்கச்சிக்கு பண்றான்னு எடுத்துக்க முடியுமா? ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு பண்றான் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? இதெல்லாம் சின்ன பசங்க வியாபாரமா? கிச்சு கிச்சு மூட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறதுக்கு? ஒரு நேஷனல் மீடியாங்க. அந்த பொண்ணு ஒரு 25 இயர் ஓல்டு பொண்ணு. அந்த பொண்ணை வந்து இவன் அப்படி பண்றான் அப்படின்னா அதை எதன் அடிப்படையில பண்ணாலுமே தப்பு. இது மட்டும் இல்ல, இந்த கானா வினோத் பெண்கள் விஷயத்துல எல்லாம் மீறி நடந்திருக்கான். அதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நம்ம தலைவன் கானா வினோத் பெண்கள் விஷயத்துல தொடர்ந்து அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, இதோட 5-6 தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்கான். குறிப்பா திவாகர் பிக் பாஸ் சீசன் 9 தமிழை விட்டு எவிக்ட் ஆகி வெளில போனதுக்கு அப்புறம் கானா வினோத் ரொம்ப குஜாலா இருக்கிறான். அவன் குஜாலா இருக்கிற சந்தோஷத்தை ஆரோரா சின்க்ளேரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது. டான்ஸ் ஆடினா மட்டும் பரவாயில்ல, திடீர்னு என்ன யோசிச்சான்னு தெரியல, ஆரோரா சின்க்ளேரை ஒரே தூக்கா தூக்கி 10 சுத்து சுத்தி கீழே இறக்கி விட்டான். அதுக்கு பசங்கள்லாம் கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா அப்படின்ற பாட்டெல்லாம் போட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க. எடிட்ஸு சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. சரி, அதோட நிறுத்தினானான்னு பார்த்தா லிவிங் ஏரியால ஆரோரா சின்க்ளேரோட உட்காரும் போது அப்படி கட்டி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி தோல்ல சாஞ்சுக்கிறது, இது மாதிரியான சில்மிஷங்கள்ல தலைவன் ஈடுபட்டு வரான். இதை சம்பந்தப்பட்ட ஆரோரா சின்க்ளேர் கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுளா தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஒரு குரூப் என்ன தெரியுமா சொல்லுவானுங்க, சம்பந்தப்பட்ட பொண்ணே அமைதியா இருக்கு, நீங்க எதுக்குடா வந்து கானா வினோத்துக்கு எதிராக கம்பு சுத்துறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியோட வருவானுங்க. கேட்டா மியூச்சுவல் கன்சென்ட்னு வானுங்க. அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்டா. இந்த மியூச்சுவல் கன்சென்ட் அப்படிங்கிறது திவாகர் விஷயத்துல எங்க போச்சு? திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறான், முத்தம் கேட்கறான், அண்ணன்னு சொல்ற பொண்ணுகிட்ட தோல்ல சாஞ்சுக்கிட்டு தங்கம் செல்லம் அப்படின்னு சொல்றான். அப்ப கூட பார்வதி இவன் மேல எந்த குற்றச்சாட்டையும் வைக்கல. ஆனாலும் விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி, சார் என்ன சார் இந்த திவாகரை நீங்க எல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா சார் அப்படின்னு டார்ச்சர் பண்ணாயலா இல்லையா? ட்வீட்டு மேல ட்வீட்டு போட்டாங்களா இல்லையா? ஏண்டா திவாகருக்கு வந்தா ரத்தம், கானா வினோத்துக்கு வந்தா தக்காளி சட்னியா? இப்ப ட்வீட் பண்ணி டேக் பண்ணி கேளுங்கடா விஜய் சேதுபதி அவர்களை. சார் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல சார், இந்த கானா வினோத்ன்றவன் முதல் வாரம் ரம்யா நடந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போவாங்க, பின்னாடி தட்டுவான். அதுதான் அவன் பண்ண முதல் சம்பவம். ரெண்டாவது மாஸ்க் டாஸ்க்ல கெமி இருப்பாங்க. கெமியை வந்து பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல கை வச்சு பிடிச்சிருவான். அவங்க ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி கானா வினோத்தை பலார்னு அரையில அளவுக்கு போயிடுவாங்க, அடிச்சிருவாங்க ஆக்சுவலா கெமி. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம், ஆக்டிவிட்டி ஏரியால ரம்யாவை கட்டி பிடிச்சி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சான். அது சமூக ஊடகங்கள்ல அந்த கிளிப்பு மிக வைரலா பரவி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளர் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணை கன்சோல் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கட்டி பிடிச்சி ரொம்ப ஆக்வர்டா நடந்துக்குவான். அது மட்டும் இல்லாம ஆரோரா சின்க்ளருடைய முதுகுல முத்தம் கொடுத்த அந்த சவுண்டு கூட அந்த மைக்ல தெளிவா கேட்டிருக்கும். ஸோ இது மாதிரி அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு கானா வினோத்துக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனா ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதி அவர்கள் எதையுமே கண்டுக்காம கானா வினோத்தை பற்றி எந்த விமர்சனமும் வைக்காம கடந்து போய்கிட்டே இருக்காரு. ஏன்னா யாராவது கானா வினோத்துக்கு எதிரான விமர்சனங்களை வச்சாலே அவங்க கேஸ்டிஸ்ட், கிளாசிஸ்ட், சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவங்க அப்படின்னு ஒரு பிராண்டிங்க ஒரு தரப்பு பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒருவேளை நம்ம கானா வினோத்தை எதிர்த்து கேள்வி கேட்டா நம்மளுக்கும் அந்த பிராண்டை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே விஜய் சேதுபதி அவர்களும் வார வாரம் கானா வினோத்தை எந்த கேள்விகளும் கேட்காம கடந்து போய்கிட்டு இருக்காரு. ஆனா திவாகர் விஷயத்துல நீங்க எல்லாம் திவாகர் கிட்ட சேஃபா ஃபீல் பண்றீங்களா அப்படின்னு கேட்டப்போ சுபிக்ஷால இருந்து எல்லாருமே we feel safe with திவாகர்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ திவாகர் பண்ணது அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அந்த பெண்கள் சொன்னதுக்கு அப்புறமும் திவாகரை பொம்பளை பொறுக்கி அப்படின்னு இவனுங்க தொடர்ந்து பிராண்ட் பண்ணானுங்களா இல்லையா? ஏன்டா கானா வினோத்துக்கு அதே விஷயத்த பண்ண வேண்டியதானே? நான் இன்ஸ்டன்ஸோட சொல்றேன், உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆதாரங்களை என்னால கிளிப்ஸை வந்து ஆட் பண்ண முடியும். காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும், காப்புரிமை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் எதையுமே ஆட் பண்ணாம பேசிட்டு இருக்கேன். இது எல்லாமே கானா வினோத் அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நடந்துகிட்ட விதம் அன்கம்ஃபர்டபுளாக அவர் ஃபீல் பண்ண வச்சிருக்கார். பொதுவா நம்ம வடசென்னையில இருந்து யாராவது பிக் பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்முக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற பட்டத்தை கட்டி வெளியில அனுப்புறத இந்த பிக் பாஸ் டீம் வாடிக்கையா வச்சிருக்கிறானுங்க. எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா சீசன் 6ல அசல் கோளாறுன்னு ஒருத்தன் வந்தான். அவன் நிவாஷினியோட பண்ண கண்டென்ட்டை வெளியில ரொம்ப தப்பா காட்டி அவனை ஒட்டு மொத்தமா டேமேஜ் பண்ணி தான் வெளில அமிச்சானுங்க. அவன் போய் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல டிப்ரெஷன்ல இருந்து அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து புலம்பி தீர்த்திருப்பான், என்ன இந்த மாதிரி காட்டிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி சீசன் 7ல காஜி நிக்சன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் பேரு வெறும் நிக்சன் தான். அவனுக்கு காஜி நிக்சன் அப்படின்னு பேர் வர்றதுக்கு முக்கிய காரணம் சேனல் வந்து அவனை அந்த அளவுக்கு தப்பா காட்டியிருப்பாங்க, அவனும் அந்த அளவுக்கு தப்பாவும் நடந்துகிட்டான். அதே மாதிரி சீசன் 9ல இப்படிப்பட்ட ஒரு களங்கம் இருக்கு, அதை யாராவது ஒருத்தர் மாத்திருவாங்க அப்படின்னு கானா வினோத் போன்ற நபர்களை நிறைய பேர் நம்பி இருப்பாங்க. இவன் அப்படி இல்லப்பா, கானா வினோத் கல்யாணமான ஆளு, அவனுக்கு 2 குழந்தைங்க இருக்கு, அவன் இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல இர்ரெஸ்பான்சிபிளா நடந்துக்க மாட்டான் அப்படின்னு ஒரு தரப்பு நம்புச்சு. ஆனா அதையும் மீறி அவங்க நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி பல இடங்கள்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்கிறாரு கானா வினோத். இந்த ஆரோரா சின்க்ளர் விஷயத்துல கானா வினோத் அசிங்கப்பட போவது உறுதி.
ஏன்னா இதே ஆரோரா சின்க்ளேர் திவாகர் கிட்ட கண்ணாடி வழியாக முத்தம் கொடுத்துக்கிட்டதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபேக் கிஸ் பிராங்க், அதாவது கண்ணை மூடிக்க சொல்லி இவங்க வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி திவாகர் பக்கத்துல போய் எஃப்ஜேவை முத்தம் கொடுக்க வச்சுட்டாங்க. அதை வந்து ஒரு கிஸ் பிராங்க் மாதிரி பண்ணாங்க. அவன் கண்ணை முழிச்சு பார்த்துட்டு ஆரோரா சின்க்ளேர் தான் நமக்கு முத்தம் கொடுத்தாங்களோ அப்படின்னு அந்த குழப்பத்திலே இருந்தா அவன்கிட்ட உண்மையும் சொல்லலை. கடைசி வரைக்கும் ஆரோரா நமக்கு முத்தம் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கனவுலகத்திலேயே தான் இந்த திவாகர் அப்படின்றவன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதனாலதான் அந்த பொண்ணுகிட்ட அவன் எல்லை மீறி நடந்துகிட்டே இருந்தான். ஒவ்வொரு தடவையும் ரீல்ஸ் பண்ண கூப்பிட்டுட்டு இருந்தான். அந்த பொண்ணு மேக்கப் போட்டுட்டு இருக்கப்ப கூட பின்னாடி போய் முடியை பிடிச்சி மோந்து பார்த்து அன்பே அரோரா அப்படின்லாம் பண்ணான். அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேரே எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இவர் வந்து ராஜா கதாபாத்திரத்துல இருக்காரா இல்ல உண்மையான கேரக்டர்ல இருக்காரான்னு தெரியல, வாழைப்பழம் ஊட்டி விடுங்கிறாரு, திராட்சை ஊட்டி விடுங்கிறாரு, அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு எல்லை மீறி நடந்துக்கிறாரு, பொண்ணு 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 லவ் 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 அப்படின்னு லபா லபான்னு அடிச்சுக்கிறாரு அப்படின்னு திவாகரை வச்சு செஞ்சு விட்டுருந்துச்சு. அதே மாதிரி கானா வினோத் இப்படி நடந்துக்கிறாருல ஆரோரா சின்க்ளேர்ட்ட அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறத, இத ஒரு பொது வழியில நின்னு அந்த பொண்ணு கானா வினோத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டாக அலிகேஷனாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கானா வினோத் ஆரோரா சின்க்ளேர் கிட்ட எதிர்த்து சண்டை போட்டாலோ எதிர்த்து கேள்வி கேட்டாலோ கானா வினோத்தை டோட்டலா காலி பண்றதுக்கான பாயிண்ட்ஸ் அரோரா கிட்ட இருக்கு. கானா வினோத் பெண்கள் விஷயத்துல நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல என்று யாராவது அவருக்கு புனிதர் பட்டம் கட்டுவார்களே ஆனால் அவர்களை நோக்கி நீங்க வைக்க வேண்டிய கேள்விகள் 4. முதலாம் கேள்வி, ரம்யா முதல் வாரத்துல கானா வினோத்தை கிராஸ் பண்ணி போகும்போது ரம்யா பின்னாடி கானா வினோத் தட்டினாரா இல்லையா? அப்படி தட்டுனாருன்னா அண்ணேன்னு கூப்பிடக்கூடிய ஒரு பெண்ணை எவனாவது பின்னாடி தட்டுவானா அப்படிங்கிற கேள்வியை முதலாம் கேள்வியாக முன்வைங்க. இரண்டாம் கேள்வி, அதே ரம்யா கிட்ட ஆக்டிவிட்டி ஏரியால கட்டி பிடிச்சு கடல் பண்ணி அந்த பெண்ணை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சாரா இல்லையா? இது இரண்டாம் கேள்வி. மூணாவது கேள்வி, கெமிய மாஸ்க் டாஸ்க்ல பின்னாடி நின்னுகிட்டு இருந்த கானா வினோத் வயிற்று பகுதியில கட்டி பிடிச்சு அந்த பெண்ணை நகர விடாம செய்திருக்கலாம். மாறாக மேலே ஏத்தி கட்டி பிடிச்சு அந்த பெண் திருப்பி பலார்னு ஒரு அறை விட்டது தான் மிச்சம். எந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணை கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போக மாட்டா. அப்ப கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அந்த பெண்ணை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சாரா இல்லையா? இது கேள்வி நம்பர் 3. கேள்வி நம்பர் 4 என்னன்னா, ஆரோரா சின்க்ளேர் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அப்படி அழுதுட்டு இருக்கும்போது அந்த பெண்ணை எப்படி வேணாலும் சொல்லி சமாதானப்படுத்தலாம். ஒரு காமெடி ஒண்ணு வரும் முத்து படத்துல. அதுல ஒரு பொண்ணுக்கு விக்கல் வந்துடும். அந்த விக்கலை நிறுத்துறதுக்கு ரஜினிகாந்த் கீழே கிடக்கிற கரப்பாம்பூச்சி எல்லாம் எடுத்து செந்தில் வேட்டிக்குள்ள விட்டுருவாரு. செந்தில் ஐயோ அம்மான்னு கத்துவாரு. அந்த பொண்ணு அழுகைய நிறுத்திரும், விக்கலையும் நிறுத்திரும். அதே மாதிரி ஒரு பெண்ணை எப்படி எப்படி எல்லாமோ சமாதானப்படுத்தலாம். அந்த பெண்ணை கட்டி பிடிச்சி முதுகுல முத்தம் கொடுத்து தான் சமாதானப்படுத்தணுமா? அப்படி ஒரு சமாதானத்தை நான் பார்த்ததே இல்லை, முதல் முறையா பார்க்கிறேன். இது மாதிரி 4 இடங்கள்ல கிட்டத்தட்ட 3 பெண்களை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்ச கானா வினோத் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.